आकाशवाणी செய்திகள் செய்திகள் வாசிப்பவர் கபிலன் பிரதேசத்தில் உள்ள இடங்களின் பெயர்களை மாற்றம் செய்து சீனா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது மக்களவைத் ஒட்டி நாடு முழுவதும் அரசியல் கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட போது நான்கு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் அல் ஜசீரா உள்ளிட்ட சில ஊடகங்களை தடை செய்வதற்கான அதிகாரத்தை இஸ்ரேல் அரசுக்கு வழங்கும் வகையிலான சட்டத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் தெரிவித்துள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இடங்களின் பெயர்களை மாற்றம் செய்து சீனா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது இது தொடர்பாக பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரன்தீப் ஜெய்ஸ்வால் பெயர்களை மாற்றம் செய்வதால் அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்பதை மாற்றிவிட முடியாது என்று தெரிவித்துள்ளார் அருணாச்சல பிரதேசம் தொடர்பான சீனாவின் அண்மைக்கால செயல்பாடுகள் காரணமாக இந்தியா இந்த கருத்தை வெளியிட்டுள்ளது இந்நிலையில் குஜராத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அருணாச்சல் பிரதேசம் எப்போதும் இந்தியாவின் ஒரு பகுதியாக விளங்கும் என்று தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது மக்களவைத் தேர்தலையொட்டி நாடு முழுவதும் அரசியல் கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது பிஜேபியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி உத்தராகண்ட் மாநிலம் ருத்ரப்பூரில் நடைபெறும் பேரணி ஒன்றில் இன்று பங்கேற்கிறார் நைனிடால் உத்தம் நகர் மக்களவை தொகுதி பிஜேபி வேட்பாளர் திரு அஜய் பட்டை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக திரு பிரகாஷ் ஜோஷி போட்டியிடுகிறார் வரும் தேதியன்று நடைபெறும் மக்களவை முதற்கட்ட தேர்தலின்போது இம்மாநிலத்தில் ஐந்து மக்களவை தொகுதிகளில் தேர்தல் நடைபெறவுள்ளது உத்தராகண்டையடுத்து ராஜஸ்தானில் நடைபெறும் பிஜேபி கூட்டத்தில் திரு நரேந்திர மோடி இன்று பிற்பகல் பங்கேற்கிறார் பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா இன்று பெங்களூருவில் நடைபெறும் பிஜேபி கூட்டத்தில் கலந்து கொள்கிறார் தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் அரசியல் கட்சித் தலைவர்கள் தொடர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனா் பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய இணையமைச்சருமான திரு எல் முருகன் மேட்டுப்பாளையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசினார் அப்போது கச்சத்தீவு விவகாரத்திற்கு காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி அரசே முழு காரணம் என்று அவர் தெரிவித்தார் கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பங்கேற்று பேசிய தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கடந்த பத்தாண்டுகளாக தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் பிஜேபி நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினாா் இதனிடையே நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன திருவண்ணாமலை மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது அப்போது அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் நிகழ்ச்சி ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற இளம் வாக்காளர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்தனர் என்னோட பேரு டாக்டர் வினோ ஐஸ்வர்யா பாராளுமன்ற தேர்தலுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டிங்காக ஸ்வீப் ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு இங்க வந்து செஸ் போட்டி நடந்திருக்காங்க இதன் மூலமா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாக்களிக்கிறதுக்கான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமா இதை நான் பாக்குறேன் நிறைய குழந்தைகள்லாம் கலந்துகிட்டாங்க பெரியவங்க கூட சில பேர் கலந்துகிட்டாங்க இன்னைக்கு நடந்த இந்த செஸ் விளையாட்டு போட்டியில இளம் வாக்காளர்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாக்களிக்கணும்ன்றதுக்காக இந்த ஒரு அவேர்னஸ் நடந்திருக்கு இதுல வந்து விளையாட்டு வீராங்கனைகள் வீரர்களும் கலந்துகிட்டாங்க இதன் மூலமா இந்த தேர்தல்ல நூறு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் பெரம்பலூர் மாவட்டத்தில் முதல்முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இதன் ஒரு பகுதியாக முதல் முறையாக வாக்களிப்பது குறித்து மாணவி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தமது கருத்தினை தெரிவித்தார் என் பேர் லாவண்யா செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் இது என்னோட ஓட்டு நம்ம எல்லாருமே வந்துட்டு ஓட் போடுறது அப்படிங்கிறது நம்ம ஜனநாயக கடமையில் அது ஒரு முக்கியமான ஒன்று அது இல்லாமல் நல்ல ஒரு லீடரை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டியது நம்ம மக்களான நமக்கு ரொம்ப அவசியமா இருக்கு எல்லாတို့ட கடமை ஓட்போட விசு எல்லாரும் ஓட்படுங்க நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை உரிமை கீதம் முழங்கிடு நீ உலகம் போற்ற எழுந்திடு உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு எழுந்து வா மக்களவைத் தேர்தலையொட்டி பல்வேறு தொகுதிகளைப் பற்றி அறிந்து கொள்ளும் தொகுதி அலசல் தொகுப்பில் ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீபெர்மந்தூர் மக்களவை தொகுதி அறிமுகமானது தனி தொகுதியாக இருந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஸ்ரீபெர்மந்தூர் மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு செய்து பொது தொகுதியாக மாற்றம் செய்யப்பட்டது இத்தொகுதியில் உள்ள ஆண் வாக்காளர்கள் பதினோரு லட்சத்தி எண்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்றும் பெண் வாக்காளர்கள் பனிரெண்டு லட்சத்தி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு வாக்காளர்களும் நானூத்தி இருபத்தி ஒன்பது இதர வாக்காளர்களும் மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி பத்தொன்பது வாக்காளர்கள் உள்ளனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு அதிமுக வேட்பாளர் பிரேம்குமார் தமாக வேட்பாளர் வேணுகோபால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டாக்டர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட முப்பத்தி ரெண்டு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர் தொழில்துறையின் தலைநகரமாக விளங்கும் ஸ்ரீபெரும்புந்தூரின் சிறப்பு பொருளாதார மண்டலம் மீனம்பாக்கம் விமான நிலையம் மெப்சி ஏற்றுமதி மண்டலம் ராஜீவ்காந்தி நினைவிடம் இருங்காடு கோட்டை கார் பந்தயம் ஆகியவை இத்தொகுதியின் சிறப்பு அம்சமாக உள்ளது மேலும் தமிழகத்தில் உள்ள மக்களவை தொகுதிகளில் அதிக வாக்கு கொண்ட ூர் தொகுதியில் வாக்கு சேகரிக்கும் முக்கிய கட்சி தலைவர்களினால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது செங்கல்பட்டு மாவட்டத்தில் சத்தீஸ்கர் மாநிலம் கங்களூர் பகுதியில் நான்கு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் பஸ்தர் மண்டலத்தில் இன்று காலை பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த மோதல் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் அவர்களிடமிருந்து இயந்திர துப்பாக்கி உட்பட ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்களை பாதுகாப்புப் படையினர் கைப்பற்றினர் அமர்நாத் யாத்திரையை சுமூகமாக நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஜம்மு காஷ்மீர் தலைமைச் செயலாளர் திரு அடல் துலு ஆய்வு மேற்கொண்டார் அமர்நாத் தேவஸ்தான வாரியம் எல்லைப்புற சாலைகள் அமைப்பு இந்திய வானிலை ஆய்வு மையம் பேரிடர் மீட்பு அமைப்புகள் தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்கள் ஆகியவற்றைச் சேர்ந்த அதிகாரிகள் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர் யாத்ரீகர்கள் சிரமமின்றி பயணம் மேற்கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் அல் ஜசீரா உள்ளிட்ட சில தொலைக்காட்சி சேனல்களை தடை செய்வதற்கான அதிகாரத்தை இஸ்ரேல் அரசுக்கு வழங்கும் வகையிலான சட்டத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் தெரிவித்துள்ளது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் காரணத்தால் தற்காலிகமாக அவை தடை செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அரசு கூறியுள்ளது வரும் ஜூலை மாத இறுதி வரை அல்லது காசாவில் போர் முடிவுக்கு வரும் வரை இந்த சட்டம் அமலில் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளது இதையடுத்து இஸ்ரேலில் உள்ள அல் ஜசீரா அலுவலகத்தை உடனடியாக மூடுவதற்கு அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு உத்தரவிட்டுள்ளார் வெளிநாடுகளைச் சேர்ந்த செய்தியாளர்கள் காசாவில் நுழைவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது இதற்கிடையே தங்களது நிறுவனத்தைச் சேர்ந்த பத்திரிகையாளர்களை குறிவைத்து இஸ்ரேல் குற்றஞ்சாட்டி வருவதாக அல் ஜசீரா நிறுவனம் தெரிவித்துள்ளது காங்கோ நாட்டின் பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள ஜூடித் சுமின்வா துலுக்கா ஆப்பிரிக்க கண்டத்தின் முதலாவது பெண் பிரதமர் என்ற பெருமையை பெற்றுள்ளார் அந்நாட்டு அதிபர் ஃபெலிக்ஸ் சிஷிகேடி அவரை பிரதமராக நியமனம் செய்து உத்தரவிட்டுள்ளார் கனிம வளங்களை நிர்வகிப்பது அந்நாட்டின் கிழக்கு பகுதியில் நடைபெற்று வரும் மோதல்களை சரிப்படுத்துவது உள்ளிட்டவற்றை தற்போது பதவியேற்றுள்ள புதிய அரசு எதிர்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் இமயமலையின் மேற்கு பகுதியில் அடுத்த ஏழு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது நாட்டின் வடமேற்கில் உள்ள சில பகுதிகளில் வரும் ஐந்தாம் தேதி வரை லேசானது முதல் மிதமானது வரை மழை இருக்கக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது ஜம்மு காஷ்மீர் லடாக் மற்றும் ஹிமாச்சல் பிரதேசத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு புதுச்சேரி கேரளா ஆந்திரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் வெப்பம் மற்றும் ஈரப்பதமான வானிலை நிலவும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது இப்போட்டி பெங்களூருவில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் ஒடிசா இன்று பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது புவனேஸ்வரில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர் விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது மெக்சிகோ சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் நிக்கி காலியாந்தா தோல்வியடைந்தார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இடங்களின் பெயர்களை மாற்றம் செய்து சீனா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது மக்களவைத் தேர்தலை ஒட்டி நாடு முழுவதும் அரசியல் கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின்போது நான்கு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் அல் ஜசீரா உள்ளிட்ட சில ஊடகங்களை தடை செய்வதற்கான அதிகாரத்தை இஸ்ரேல் அரசுக்கு வழங்கும் வகையிலான சட்டத்திற்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் தெரிவித்துள்ளது கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது